பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் கோஷேன் என்ற அந்த வார்த்தை சொல்லி நம்மளோடு கூட அநேக காரியங்களை வேதத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். என் தேவனாகிய கர்த்தரை விசுவாசிங்கள், அப்பொழுது நிலைநிறுத்தப்படுவீர்கள். அவருடைய தீர்க்க தரிசிகளை நம்புங்கள், அதனால் நீங்கள் செழிப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதுல ஆதியாகமத்துல என் தேவனாகிய கர்த்தர் அவர்தான் நமக்கு தீர்க்கதரிசியா இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே சொல்லுகிற வார்த்தையானது, கோஷேன் என்ற நாட்டிலே நீங்கள் குடியிருந்தீர்கள் என்றால் அங்கே நிலங்களை கையாட்சி செய்து மிகவும் நீங்கள் பலுகி பெருகுவீர்கள் என்று சொல்லி ஆ ஆதியாகமம் நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழில் அவர் சொல்லுகிறார். பாருங்கள், இது யாரை பார்த்து சொல்லுகிறார்? இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்லுகிறார். இஸ்ரவேலர் எகிப்து தேசத்தில் உள்ள, எங்கே இருக்கிறது இஸ்ரவேலர்கள்? எகிப்து தேசத்தில் இருக்கும் பொழுது அங்கே கோசேன் கோஷேன் என்ற நாட்டிலே அவர்கள் குடியிருந்தார்கள். அப்பொழுது தேவன் சொல்லுகிறார், அங்கே நிலங்களை கையாட்சி செய்து மிகவும் பலுகி பெருகினார்களாம். நீங்களும் இன்றைக்கு இருக்கிற உங்களுடைய ஏரியாவில உங்க வீடு தாங்க கோஷேன். நேற்றுக்கு நான் சொன்னேன். இன்றைக்கு என் தேவனாய் கர்த்தர் இந்த கோஷேன் அபிஷேகத்தின் மூலம் நீங்கள் மூன்று காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். முதலில் பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள், இரண்டாவது பதவி உயர்வை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள், மூன்றாவதாக பெருக்கத்தை காணப்போகிறீர்கள். அருமையானவர்களே, இந்த பதவி உயர்வு எங்கிருந்து வரப்போகிறது உங்களுக்கு? வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் இருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரப்போகிறது. எனக்கு அருமையானவர்களே, என் தேவனாகிய கர்த்தர் அவர் சொன்னதை செய்து முடிக்கிறவர். கோஷேன் என்கிற அந்த வார்த்தையின் அபிஷேகமானது உங்களுக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவருடைய வல்லமையினால் நிரப்பப்படும் பொழுது சங்கீதக்காரன் எழுபத்தைந்து ஆறில் சொல்லுகிறார், பதவி உயர்வு ஒரு இடத்திலிருந்து மட்டும் வருவதை விட்டுவிட்டு அதுதான் வடக்கு கிழக்கு என்று தெற்கு மேற்கிலிருந்து வருகிறது. ஒரு இடத்துல எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. நீங்க நிச்சயமாக என் தேவனாய் கர்த்தர் நான்கு திசையிலும் இருந்து உங்களுக்கு அநேக அழைப்புகள் இன்றைக்கு வரப்போகுது. பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட உயர்வுகள்? ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களா இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதங்களா இருக்கலாம், சரீர பலவீனத்திலிருந்து நீங்க விடுதலை கண்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பீர்கள். அதே போல உங்களுடைய குடும்பத்துல திருமண காரியங்கள் தடைப்பட்டு நின்றது, பிள்ளைகளுடைய திருமணங்களை செய்து கொடுத்து தேவன் சொல்கிறார், நீங்கள் பலுகி பெருகுவீர்கள் என்று சொன்னார். அந்த பெருக்கத்தின் அபிஷேகம் தான் கோஷன் என்கிற அந்த அபிஷேகம் உங்களுக்குள் இருந்தால் பலுகி பெருகிற அபிஷேகம் உங்களுக்கு உண்டாக போகுது. நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் பெற்றுக் கொள்வீர்கள். அதுதான் இங்கே சொல்லுகிறார், அங்கே நிலங்களை கையாட்சி செய்து மிகவும் பலுகி பெருகினார்களாம். இந்த கோஷேன் அபிஷேகமானது உங்கள் மேல் இருக்குமாயின், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பாராயின், நிச்சயமாக இந்த நாளில் நீங்கள் இந்த அபிஷேகத்தை பெற்றவர்களானால் நீங்கள் இந்த மூன்று ஆசீர்வாதத்தையும் இன்றைக்கே ரிசீவ் பண்ணுவீர்கள். பெருக்கத்தை காண்பீர்கள், பதவி உயர்வை உங்கள் வாழ்க்கையில் காண்பீர்கள், உங்களை சுற்றி பாதுகாப்பை உணர்வீர்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள் நடக்கும், உங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகளின் குழந்தைகளை சந்ததிகளை நீங்கள் காண்பீர்கள். இது தேவனாகிய கர்த்தருடைய வாயிலிருந்து உங்களுக்காக இன்றைக்கு அவர் அனுப்பின இந்த கோஷேன் நாட்டின் அபிஷேகம், கோஷேன் என்கிற அந்த வார்த்தையின் அபிஷேகம் உங்களை நிரப்பட்டு வார்த்தைகளை தியானிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் மத்தியில் செய்வாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.